அங்காள ஈஸ்வரியே ஆதிபரமேஸ்வரியே திங்கள் ஜடாதரி அம்மா மேல்மலையனூரில் தங்கினதயாபரி அம்மா. என்ன பாட்டு? அங்காள ஈஸ்வரியே ஆதிபரமேஸ்வரியே திங்கள் ஜடாதரி அம்மா மேல்மலையனூரில் தங்கினதயாபரி அம்மா. சக்தி சிவன் சங்கரியே சாந்த குணபரியே சர்வ பிடாரிணி அம்மா சம்பவியே சர்வ பிடாரிணி அம்மா. அம்மா சக்தி சிவன் சங்கரியே சாந்த குணபரியே சர்வ சர்வ பிடாரிணி அம்மா. மாசி மாதத்துல தேரோடும் மக்கள் திருவிழா கூடும். மாசி மாதத்துல தேரோடும் மக்கள் திருவிழா கூடும். எங்கும் உள்ள திருப்புகழ் பாடும் மேல்மலையனூரில் ஏவல் சூன்யம் பறந்தோடும்.
வணக்கம். ஆதியும் அந்தமுமாகி அருமறை பொருளுமாகி ஜோதியின் சுடராகி சுடர்மணி விளக்காய் நின்ற எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் முதல் வணக்கம். யாரங்கே? என்னடி பண்ற? அரண்மனை விட்டு அப்படி என்னடி வேலை? ஏய் வாடி, சீக்கிரம் தனியா இருக்க வாடி.
ஏய், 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 ஏய். ஏய், இந்த நடு ரோட்ல சர்க்கார் வீதியில இப்படி உட்காந்து அசிங்கம் பண்றியா? போலீஸ் வந்தா புடிச்சுன்னு போய் லாக்கப்ல உள்ள தள்ளி கும்மு கும்முன்னு குத்துவான்.
என்ன பண்ற?
என்ன பண்ணிங்கிற?
ஓத்திரமே ஆயிரேன்.
போலீஸ் பூச்சி மூடுவான் பாப்பா.
கீழே பார்த்தாலும் நான் விட்டு மாட்டுக்கிறேன்.
போலீஸ் உன் மூத்தத்தை குடிக்கிறதுக்காக வருவாங்க. ஏய், உன்னை புடிச்சு போய் லாக்கப்ல தள்ளி குமிழ் குமிழ் குத்துவாங்க உன்னை. ஐயோ, பன்னீர் அடிக்கிறாரு. வாயில நான் கை வச்சுக்கிறேன்.
சின்ன வயசுல கை கை பழக்கம்.
ஆ
நம்ம பசங்களாம் கை மீன் வச்சாங்க சாப்பிட்றியா? ஏன்னா
ஆ ஏய், தரமான சளி பிடிச்சி வாயில திறந்து பாரு.
இது நம்ம விட்டுட்டு நம்ம சளி டீயை போட்டா கொரோனா வந்துடும். ஏன் உட்காந்தா
தலையெழுத்து உன்னெல்லாம் தங்கச்சியா பார்த்து வச்சுங்கிறேன் பாரு.
நீ நான் சின்ன வயசுல அம்மனை கட்டியால கெத்துல போயிட்டு
பலான்னு வியம்.
நீ ஆம்பளான பொண்டாட்டி விளையாடலாம் விளையாடுமே. சின்ன வயசுல எல்லாம்
டேய் பாப்பா, டேய் நீ
அம்மா குழந்தையில பல்லா கொடுன்னு அப்படியே புட்டு கொடுப்ப, அப்படியே சப்பு.
பங்காளியா நீயே போடாப்பா, என்னால முடியாதா?
என்னை பார்த்தா தான் கொஞ்சம் இந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா
வணக்கம் வணக்கம். ஏமா அது என்ன கை எந்த நேரம் பார்த்தாலும் வாயில வச்சுக்கிற?
கையை வைக்காத வேற என்ன இருக்கு?
ஆ கையெல்லாம் வைக்க கூடாது.
ஆ கையை வைக்கக்கூடாது, காலை வைக்கக்கூடாது, பின்ன பூ
ஆ ஓ பூராத்தையுமே வைக்க கூடாது. ஏமா என்னம்மா அது என்ன?
நைட்டி கொண்டாடி வாங்கி கொடுத்த கம்ப்ளைண்ட் கேட்டா
நான் ஏன் வாங்கி கொடுக்குறேன் அதெல்லாம்?
இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ஆ எங்க
பூம்புகார் ஜவுளி எடுத்தது.
என்னடா
எங்க
பூம்புகார் ஜவுளி
கம்யூனிட்டி பண்ண பூம்புகார் ஜவுளி இல்ல, ஊம்புகார் ஜவுளி இல்ல அது.
உன்னை பார்த்தா இப்படி சொன்னு வச்சுக்க. ஏமா இது எதுக்குமா இது தேவைப்படுது? இது என்னது?
ஒண்ணுக்கு ரெண்டு தோட்டா தூக்கலாம், இறக்கலாம். எழுபத்தஞ்சு வயசு கேள்வி கூட போட்டு கொடுத்தா ஏறு வேலைக்கு போறான்.
ஆ
இந்த நாலு நாளா அந்த நைட் ஏத்தாருன்னு ஒரே சண்டை.
உங்க வீட்டுல
உன்னை பார்த்துட்டு பாப்பா, ஏ பாப்பா, உன்னை பார்த்துட்டு நாளைக்குல இருந்து இந்த மசார்ல இருக்கிற கிராமத்துல இருக்கிற பொம்னாட்டி ஒருத்தர் கூட இந்த நைட்டு போட மாட்டாங்க.
அங்க இல்ல, மசாத்துல சண்டை. போட மாட்டாங்க, போகல போறாங்க. போ ஒயா வாண்ட போய் தண்ணி குடிச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ
இந்த மாரி நாலு மைனரா டீயை குடிச்சு நாயாத்தான்
ஆ எதுக்குமா பார்ப்பாங்க? ஓ அதுக்கெல்லாம் பார்ப்பாங்க. ஏமா ரைட்டு தான். அது என்னம்மா அங்க இது வச்சுக்கிறாங்க?
ஓப்பன் டோர் குழந்தைக்கு பால் கொடுக்குறது
ஏய்
ஓ ரைட்டு தான் ரைட்டு தான். தெரிஞ்சுக்கோங்க, கத்துக்கிறவங்களா கத்துக்கலாம்.
என்ன ஒண்ணுமே
ஏமா அது நீ கேட்டு விட்டு அங்கன்னா ஒண்ணுமே காணோம்.
ஆ எங்க வீட்டுக்காரன் போக அடிச்சுட்டு ஒயின் ஷாப்பில் மசாஜ் ஒயின் ஷாப்லேயே பத்துட்டான்.
ஆ ஆ
நான் போய் எள்ளு காலத்தில் கவுந்து அடிச்சு பட்டுன்னு பாரு, மொத்த செல்லி வச்சிச்சு.
ஆ ஓஹோ செல்லு எடுத்துச்சு.
எனக்கு எதுவுமே தெரியல.
ஆ
இப்போ போய் வந்து பார்த்தா ரத்தம் பீறிட்டு அடிக்குது.
ஆ ஆ ஆ
டாக்டர்கிட்ட போனேன், ஊசி போட்டு மாத்திரை போட்டு ஆப்ரேஷன் பண்ணி விட்டான்.
ஆ
ஊரியா போட்டு பார்க்குறேன், காம்லேத்து போட்டு பார்க்குறேன், டீயே போட்டு கலக்கிற மருந்து கூட போட்டு பார்க்குறேன், துளுக்க மாட்டேன்.
ஏமா இந்த மொத்த மருந்தும் போட்டு பார்த்து துளுக்கல. என்னட்ட அடி உரங்குது, நான் போட்டு துளுக்குமா பாருமா.
அடி உடம்பே போடு.
ம் சரி, அது என்னம்மா தலையில பூ?
பூவு
ஏமா என்னம்மா அந்த பொ பொம்னாட்டிங்கெல்லாம் மொத்த பின்னாடி தான் இருப்பாங்க, நீ அப்படி தலை சுத்தி நிக்கிற?
பின்னால வச்சா கண்ட நாய் பார்த்து கண்ணு அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
இவனுக்கு மொயம் நூறு ரூபாய் நாற்பது ரூபாய் நாலு மொயம் வாங்கி வச்சு பின்னால ஏன் பார்க்கணும்?
ஆ ஆ
நம்ம பூ நம்ம வாங்கி பார்த்து நின்று உன்னை கொடுத்தா பேசிக்கிறேன்.
ஆ
ஜக்கால்த்தி பார்த்து நாய் பார்க்குற மாதிரி பார்க்குது பாரு என்ன.
உன் பார்வையே சரியில்லை நானே பார்த்துன்னு தாங்கிறேன்.
ஆனா அம்மா அரண்மனையில வேலை செய்கிறேன்.
ஆ ஆ ஆ அம்மா கிட்ட வந்து
பாஞ்சாலி அம்மா போய் பார்க்கணும்.
மாமா, உன் பாலநாதன் பாபா உன் பாலநாதையா வேலை வந்து ரட்சி கொண்டாலமேனையா. பாபா ஐயா மறித்த ஈசனே கோபுகளை மறித்த ஈசனே வேலை வந்து பாசமுகம் காரும் அதிகனே. சக்கரத்தை எடுத்தவனே சூரனையும் அடித்தவனே. சக்கரத்தை எடுத்தவனே சூரர்களை மடித்தவனே. ஐயா உங்களத்தில் நானே ராகவா வேலை வந்து வாடி வந்து காரும் ஐயனே. ஏண்டி மல்லிகா, வாடி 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 சீக்கிரம். எங்கடி இருக்க? வாடி சீக்கிரம். ஏண்டி எங்கடி உன்னை வாரி முறை வச்சு சும்மாத்துக்கு?
நானா பதினோரு மாசம் முடியாதுக்கிட்ட ஓடி ஆடி ஓடி ஆடி இல்லையா? எப்படி அவசரமா ஓடி ஆட முடியும்?
ஏண்டி
என்ன
உங்ககிட்ட நான் பேசுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி அடி நீ. ஏண்டி
நான் என்ன நிலவரத்துல தகுதி தகுதி
ஏய் ஏய் ஏண்டி இங்க வாடி. உலகத்துல பெண்களாக பிறந்தா பத்து மாதம் தான். அதுனா உனக்கு பதினோரு மாதம். அதுவும் வயிறு உருண்டையா இருக்கும். இதுனா இப்படி இருக்குது, வயிறு தூக்கி தூக்கி அடிக்குது.
தை மாதம் ஒன்னாம் தேதி, தை மாதம் ஒன்னாம் தேதி முழுவன,
குழந்தை உள்ள
முழுவனா
மாசி மாதம் பாஞ்சாம் தேதி முழுவன, பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி முழுவன.
முழுவனா ஆ ஆ
என் கணக்கு இது நாலு பேராங்கனாலும் பதினோரு மாதம் ஆயிடும்.
ஆ இருடி, நீ முழுவன டேட்டு கரெக்டா கணக்கு வச்சுக்கிற நீ செல்வம்.
இப்ப ஏமா அது என்ன கேட்ட, என்ன கேட்ட?
ஏன் வயிறு தூக்கி தூக்கி அடிக்குதுன்னு கேட்டேன்.
அது தப்பா கப்பா நினைக்காத.
ஆ
குழந்தை உள்ள எக்ஸசைஸ் செய்யுது.
ஏ சீ, ஏண்டா இதெல்லாம் எனக்கு பேசுற வார்த்தை?
வயதுல தெரிஞ்சு தெரியுமா?
ஏய் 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 ஏய்,
விழுக்கு விழுக்கு விழுக்குன்னு வாதிக்குது.
ஏய் எனக்கு தகுந்த பேச்சு மட்டும் பேசுறீங்க. அந்த மாதிரி பேச்செல்லாம் நான் பேசக்கூடாது, இல்லைன்னா உன்னை தாண்டி பேசுவேன். ஏண்டி இது அப்படியே இருந்தா என்னடி கதி ஆகுது?
ரூபாய் எப்ப கையில இருக்குதோ அப்ப வர சொல்லிட்டான் டாக்டர்.
சரி, உங்ககிட்ட காசே இல்ல.
திருவண்ணாமலை தமிழ் மணி டாக்டர்கிட்ட போனேன்.
தமிழ் மணி டாக்டர் ஏண்டி உன்னை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு?
யா
அவர் குழந்தைங்களுக்கு மட்டும் தாண்டி பாப்பாரு, உன்னை மாதிரி குடு சோத்தானுக்கு இறம கடாவுக்குமா பாப்பாரு.
ரூபாய் இருந்தா எவன் போனாலும் பார்ப்பான்.
ஏய் செல்வம் வேண்டாம் பாரு, துட்டே தேவையில்ல வர சொல்ல நான் பிரசவம் பாக்குறேன்றான்.
அவன் பா அவன் மண்டாட்டி யாரு பார்க்குறாங்களா? யாரு?
என்ன சொன்ன தமிழ் மணி டாக்டரு?
ரூபாய் எப்ப கையில இருக்குதோ அப்ப வர சொல்லிட்டான்.
வர சொன்னா காசே இல்ல.
ரூபாய் இல்லைன்னா அது அப்படியே வவுத்தாடு இருக்க வேண்டியதுதான்.
இல்லனா ஐயோ ஐயோ, ஏற்கனவே உங்ககிட்ட பன்னெண்டு மாசத்து வயிறு மாதிரி இருக்குது, இந்த வேற வயிறு வச்சு நீ முதல்ல நீ எந்த ஊருக்கு ஆடு எடுக்க போனாலும் சோத்துக்கு உண்டான முடுறாங்க.
ஏய் கை மறைச்சுன்னு எடுக்கிற பாரு.
ஏமா ரூபாய் இல்லைன்னு வச்சுக்கா, காவ ஒரு பத்து போடுவாங்க.
இல்லனா ஐயோ அந்த வயிற்றை காமிக்காத, கண்ணு தெரியாத போட போகுது.
உதக்கிது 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 உதக்கிது
ஐயோ ஐயோ உதைக்குது. ஏய் அமுக்கு அமுக்கு அப்படியே அமுக்கு.
கபடி
ஏண்டி ஏய் அறிவந்தவரே, ஏண்டி இது எப்பேற்பட்ட சபை அப்படின்றா?
மதிக்க மாட்டேங்குது. தேவசபை
இந்த தேவ சபையில வந்தாலும் ஒரு பெண்கள் என்றா எப்படி தெரியுமா இருக்கணும்?
எப்படியா?
அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்கள் பொருந்தி வரணும்.
ஆ
புரியா?
எனக்கு பைப்பு இல்லைன்றியா?
ஒண்ணும் ஐயோ ஐயோ ஏய்
இதான் சொல்ற பைப்பு இல்லைன்னா
பயிர்ப்புக்கும் பைப்புக்கும் வித்தியாசம் இல்லடி. பயிர்ப்பு
ஏமா எனக்கு வாயில வராது.
உன் வாயில எதுதான் வரும்?
நானா
அந்த அம்மாக்கு எல்லாமே நீ சொல்றது மட்டும்தான், ஆனா ஒண்ணு மட்டும் அதுக்கிட்ட இல்லையா, அந்த பைப்பு மட்டும் இல்லையா?
ஆ எதுக்குடா? ஏய் இங்க பேசலாமா? என்ன சொல்ற? ஏய் அப்படி இருந்தாலும் இல்ல இல்ல உலகத்துல அனைவருக்கும் மனிதனாக வந்து விரல் கூட பறிச்சுக்கிறாங்க.
நான் பள்ளிக்கூடம் போகல, பஞ்சாயத்து தான் போவேன்.
இந்த அஞ்சு விரலும் கரெக்டா இருக்குதா?
இல்லை
அப்படிதான் ஒரு ஏத்த இறக்கமா தான் இருக்கும். அப்படி பெண்கள் என்றாலும் சில பேர் அழகுதான், உன் அழகும் பெருசுதான்.
யா யா நான்
ஐயோ வாயை காமிக்காத. ஐயோ அவர் மிருதங்கார கேளு.
ஐயா ஐயா எத்தனை பேர் வந்து எனக்கு கேட்டாங்க தெரியுமா?
யாரு கேட்டாங்க?
ஐயோ வருவான், கூடி ஏறி வருவான், காய் போட்டு எடுத்து போய் கொடுப்பேன்.
ஆ ஆ
இன்னைக்கு எட்டாம் நாள் வரட்டு போவான்.
ஆ
அவன் அப்படியே வாசப்படி தாண்ட மாட்டான், அவன் அவுட்டு.
என்ன அவ்வளோ ராசியானவ.
இன்னைக்கு சாப்பாடு போட்டாங்க பாரு, சரவண சரவணன்னா எனக்கு இந்த நைட்டே எடுத்து கொடுத்துவேன்.
ஆ ஐயோ ஐயோ உள்ள குத்துது.
இந்த லோடு கொடுத்தது சங்கிரு அவன் அண்ணன்.
ஏய்
என்கிட்ட ஒரு கிராக்கி இதை அனுப்பட்டுமா?
என்ன என்ன
சம்பத்தான ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கினேன், டீ மூணு ஒன்னா துண்ணுங்கிறாரு.
இன்னொன்னு
அதை குத்துட்டு வந்துடணுமா அவருக்கு?
நேற்றுக்கா பீ துண்டாங்க.
ஏய் போனால் போகட்டும். அப்படி இருந்தாலும் இந்த சபையின் மூலம் வந்திருக்கக்கூடியவள் யார்? நான் எப்பேற்பட்டவள் யார் என்ற விளக்கம் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஏமா நீ யார் எவருன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆ
வந்துகிற சபையோருக்கு நீ விளக்கமா சொன்னா தெரியும்.
விளக்கமா சொன்னால் புரியும்.
ம் ஆ
புறப்படு. சந்திர குலத்தில் வந்த சுந்தரர் ஐவர்கள் பாரி திரௌபதை மாதிதோ வந்தேன் வந்தேனே இதோ திரௌபதை மாதிதோ. ஏண்டா அறிவு? ஏண்டி இந்த கோலத்துல கூட வருவாங்க?
உள்ள இரவுல ஏன் ஓடி ஆடி ஓடி ஆடின்றா?
ஏண்டி அப்பப்ப காணாம போயிடுற. சபையில நான் தனியா இருக்கிறேன்ல.
பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு இருந்தேன் நான் மூணு நாள்.
அப்ப இருக்கிறதே காண காண எங்க இருக்குது பாத்ரூம்?
மரியாதை கெட்டு விடுவா.
ஏண்டி இப்படி இருக்கும்போது சபையில வரலாமா?
என்னன்றான் நாள் பாவாடியா இருக்கிற பாத்ரூம்ல வாரி ஆடி.
அப்படியா? ஏய் அது என்ன வாயில வச்சி போ.
பையன்
அறிவு, நான் யார் என்ற விளக்கம்
ஆ, எனக்கு சொன்னா விவரமா தெரிஞ்சுக்கிறேன்.
சந்திரகுல வம்சத்திலே மிக சுந்தரமாக அவதரித்த பாண்டு மகாராஜருக்கும் குந்தமாதேவி அம்மையாருக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள் அல்லவா?
ஆமா. ஆ ஆ
அன்னவருக்கு மனைவியாக விளங்கக்கூடிய நான் தான் திரௌபதி என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ அப்படியே தெரிஞ்சுக்கிறேம்மா.
அப்படி இருந்தாலும் நான் எங்கே பிறந்தது தெரியுமா?
எங்க பிறந்தீங்க?
நான் தான்
என்னத்தா போயிட்டீரா?
பாஞ்சாலி ஆதி ஓ இலாய் நீக ஓ இலாய் பாஞ்சாலி. என்ன அறிவு? அப்படி ஐவருக்கும் தேவி என்று உரைத்தேனே.
டேய் சைலண்ட், டேய் சைலண்ட்.
ஐவருக்கும் தேவி என்று உரைத்தேனே.
ஆமா, ஆ
நான் எங்கு பிறந்தேன், எப்படி பாண்டவருக்கு ஐவர் ராஜாக்களுக்கு மனைவியாக திகழ்ந்தேன் என்ற விளக்கத்தை சொல்லி வருகின்றேன். செவி சாய்ந்து கேட்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டுமா?
என் தந்தையோ பாஞ்சாலன் மன்னனோ குழந்தை இல்லை என்று புத்திரகாமியாகிய யாகத்தை நடத்தினார்.
ஆ ஆ
அந்த யாகத்திலே முதன் முதலாக என் அண்ணனாகிய துஷ்டத்துய்மன் பிறந்தார்.
அப்படியே ஆகட்டும்.
இரண்டாவதாக அடியவள் பெண்ணாக நான் பிறந்தேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
அப்படி அக்கினியில் பிறந்ததால் அக்கினி செல்வி, அனலில் பிறந்ததால் அனலாம்பிகை.
ஒண்ணு சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். இரு இரு அடங்குறீங்க.
டேய் என்னப்பா சனப்பா
சைலண்ட் சைலண்ட். ரூபா கொடுக்குன்னு சொன்னா கூட பேச்சு அடங்க மாட்டாங்க.
நீ போய் தண்ணி உன் சம்பளத்தை உன் சொத்தே வித்தா கூட பத்தாது கீரை ஜனத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய் ஏய் என்னடா உங்களுக்கு தான் சவுண்ட் அதிகமாக செல்லே பார்க்கல.
முந்நூறு ரூபாய் கொடுத்தாலும்
அதான் நான் சரி ரூபா பாருங்க.
அப்படி என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகின்றேன்.
ஆ
அப்படி இருந்தாலும் இப்பிறவியில எதற்காக பெண்ணாக பிறந்தேன்?
சொன்னாங்க.
உன் ஜென்மத்திலே எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ
முன் ஜென்மத்திலே நலச்சக்கரவர்த்திக்கும் நலத்தமயந்தி அம்மையாருக்கும் மகளாக நளாயினி என்று பெயர் பெற்றேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
அப்படி பெயர் பெற்று சீரும் சிறப்போடு என்னவரிடத்துல வாழ்ந்து வரும் நேரத்திலே கன்னி பருவம் நீக்கி மங்கை பருவம் அடைந்தவுடனே எனக்கோ திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ ஆ
யாரை திருமணம் செய்து கொண்டேன் தெரியுமா?
என்னதான் தெரியும்?
மௌக்கல்ய முனிவர் என்று சொல்லக்கூடிய ரிஷியை திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ
அவர் என்னை எதற்காக திருமணம் செய்தார் தெரியுமா?
ஆ
நளாயினி பக்தியில் சிறந்தவள் என்று அவர் கேட்டு, நளாயினி ஒரு பதிவிரதையா அல்லது கணவனுக்கு அடங்கி இருப்பாளா, ஒரு கற்பு கரசியா என்று அன்னவளை சோதனை செய்ய வேண்டும் என்று ஒரு ரிஷியாகப்பட்டவர் என்னை அவள் பேரின்பத்தை நாடுகின்றாளா அல்லது சிற்றின்பத்தை நாடுகின்றாளா என்பதற்காக என்னை சோதனை செய்வதற்காக திருமணம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை திருமணம் செய்து வாழ்ந்து வருகின்ற நாளத்திலே பல சோதனைகளை மேற்கொண்டார்.
ஆ ஆ
அந்த சோதனைகளுக்கு உட்பட்டு நானோ பேரின்பத்தையே நாடுகின்றேன், சிற்றின்பத்தை நாடவில்லை என்னவரிடத்திலே.
ஆ
ஒரு நாள் கானகத்திலே நந்தவனத்திலே மலர்களை ஆண்டவனுக்கு பூஜை செய்யலாம் என்று நந்தவனத்திலே மலர்களை பறிக்கும் பொழுது அன்னவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ ஆ
இவள் பேரின்பத்தை நாடுகின்றாளா அல்லது சிற்றின்பத்தை நாடுகின்றாளா, ஒரு ரிஷி பத்தினி அல்லவா என்று சோதனை செய்வதற்காக அன்னவர் என்ன செய்தார்? ஒரு மன்மதன் போல் உருகொண்டு என்னை சேர வந்தார்.
ஆ ஆ ஆ
அப்படி என்னை சேரும் பொழுதோ நானோ ஒரு கற்பி கரசி என்றால், ரிஷி பத்தினி என்றால், பதி விரதை என்றால், நானே உத்தமி என்றால், என்னை தொட்ட கை கால்கள் எல்லாம் குஷ்டமாக பெருவியாதியாக போகும்படியாக சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ஆ தொழுநோய் பட்டு போக கடவுள் சாபம் கொடுத்தேன்.
அப்படி வந்தவர் கணவர் தான் என்று தெரியாமல் சாபத்தை கொடுத்தவன பெண்ணே, நான் தான் உன்னை சோதனை செய்வதற்காக வந்தேன் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ
கொடுத்த சாபம் கொடுத்ததாக இருக்கட்டும் என்று அன்னவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு அந்நேரத்திலும் அவர் எப்படின்னா பேசுறீங்களா, இந்த தொழுநோயால் இருக்கும் நம்மை எப்படி கவனித்துக் கொள்கிறாய் என்று அதிலையும் ஒரு சோதனை வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் எங்கெங்கு எந்தெந்த வார்த்தைகளை என்னென்ன கட்டளை இடுகின்றாரோ அத்தன்மை போல நானும் அன்னவருக்கு பதிவிரதையாக அன்னவருக்கு தொண்டுகள் செய்து வந்தேன்.
ஆ ஆ
ஒரு நேரத்திலே அவருக்கோ ஒரு யோசனை வந்து அந்நாட்டில இருக்கக்கூடிய கமலவதனி என்று சொல்லக்கூடிய தாசியின் மீது ஆசைப்பட்டார்.
ஆ ஆ எதுக்காக?
எதற்காக தெரியுமா? தாசியை சேர வேண்டும் என்று அல்ல.
ஆ
இந்த நலாய் எப்பேற்பட்டவளாக இருந்தாலும் ஒரு கணவன் அடுத்தவனோடு சேரத சம்மதிக்க மாட்டாங்க. ஒரு பொம்பளையா இருந்தா இவள் கணவன் பதிவிரதையாக இருந்தால் இவள் சம்மதம் சம்மதிக்கிறாளா என்று அவர் சோதனை செய்தார்.
ஆமா. ஆ ஆ யாரு செய்தார்?
பெண்ணை நளாயினி, நீயோ என் வாக்கு தவறாமல் நடந்து கொள்வதாக இருந்தால் நான் அந்த தாசியை சேர வேண்டும் நளாயினி என்று கட்டளையிட்டார்.
ஆ ஆ
நான் என்ன செய்தேன்? கணவன் சொல்லை மாறாமல் அப்படியே செல்கின்றேன் சாமி என்று கூடையில் சுமந்து கொண்டு கானகத்தின் வழியாக செல்கின்ற பொழுதோ ஆல மரத்திலே ஆணிமாண்ட ரிஷி என்பவர் தவம் செய்து கொண்டிருந்தார் தலைகீழாக.
ஆ ஆ ஆலமாண்ட ரிஷி.
யாரு? ஆலமன் ஆலமரத்திலே ஆணிமாண்ட ரிஷி தலைகீழாக தவம் செய்து கொண்டிருந்தார்.
அந்த முனிவர் தவம் செஞ்சுக்கிறார்.
அவர் தலைகீழாக தான் இருப்பார். ஏனென்றால் அவருக்கோ ஒரு சாபம், சிறிய வயதில திம்பியை பிடிப்பது, அதன் வாலில நூலை கட்டி தொங்க விடுவது. அதனால் அந்த திம்பிகள் கொடுத்த சாபத்தால் அவர் எந்நேரமும் தலைகீழாக தான் தொங்கி நிற்பார்.
அவர் சாபத்தால அவருக்கிறார்.
அப்படி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுதோ என் கணவரை கூடையில் சுமந்து கொண்டு செல்கின்ற பொழுதோ என் கணவர் கரமோ அன்னவர் கரத்திலே பட்டு விட்டது.
ஆ ஆ
அதை தெரியாமல் கணவனை சுமந்து கொண்ட நானோ, பெண்ணே நளாயினி, கணவன் சொல்லை மீறாமல் கணவன் கரம் என் மீது பட்டத பட்டதும் தெரியாமல் கூடையில் சுமந்து செல்கின்றாய் அல்லவா, பொழுது விடுவதற்குள் உன் தாலி அறுபடியாக கட்டளையிட்டார்.
ஆ
ஒரு சாபத்தை கொடுத்தார்.
அந்த முனிவர் சாபம் கொடுத்தார். ஆ ஆ
நான் என்ன செய்தேன்? நானே பத்தினி என்றால், நானே உத்தமி என்றால் பொழுதே விடியக்கூடாது என்று மறு சாபத்தை கொடுத்தேன்.
சூரியனை முளைக்கூடாதுன்னு கொடுத்தேன்.
நான் மறுசாபத்தை கொடுத்தேன்.
ஆ
அப்படி கொடுத்த உடனே ஏழு நாட்கள் பகல், ஏழு பகல் ஏழு இரவு சூரியனே வரவில்லை.
ஆ
தேவர் மூவர் அனைவரும் இது யார் கொடுத்த சாபம் என்று தெரிந்து என்னிடத்தில் முறையிட ஓடி வந்தனர். நான் என்ன செய்தேன்? எனக்கு கொடுத்த சாபத்தை விடைபெற்றால் நான் அதற்கு விமோச்சனம் தருகிறேன் என்று தெரிவித்தேன். ஆண்டி மாண்டி ரிஷி இடத்துல சென்றனர், சாப விமோச்சனம் பெற்றனர், என்னிடம் வந்தனர். நளாயினி, நீ கொடுத்த சாபத்தை விடை பெற்று விடு, உலகமே இருள் சூழ்ந்து இருக்கின்றது அம்மா என்று தெரிவித்தனர். நான் என்ன செய்தேன்? ஒரு பெண்களாக பிறந்தால் காலையில் எழுந்து நேம நிஷ்டைகளை முடித்து விட்டு பகவானுடைய திருநாமத்தை நெத்தியில் பதித்துக் கொண்டு அழகான பசு சாணத்தை கரைத்து பெண்களாக பிறந்தால் காலையில் எழுந்து சூரிய நாராயணமூர்த்தியே வெளியே வா வெளியே வா என்று மூன்று கரம் அந்த ஸ்தானம் தெளித்தால் சூரிய பகவான் கரகரம் என்று வருவார். அதோட சாபம் முடிந்து விடும் என்று சாப விமோச்சனம் அளித்தேன்.
ஆ
இப்பொழுதும் சாணி எதுக்கு தெளிக்கிறாங்க பாத்திரியா?
ஆமா, இப்ப எங்க தெளிக்கிறாங்க? அதெல்லாம் ஏறி வேலைக்கு போறாங்களா? அஞ்சு மணிக்கு போட்டா எடுக்கா.
ஏய், ஒரு காலத்திலே சூரிய நாராயணமூர்த்தி எதற்காக வந்தார்? காலையில ஒரு பெண்களாக பிறந்தா பசு சாணத்தை கரைத்து காலையில அவ்வளவு சக்தி இருக்குதுடா, பக்தியோடு தெளித்தா.
ஆமா.
அப்படி சாப விமோச்சனம் பெற்று வருகின்ற போதுதான் தாசியிடத்திலே கொண்டு சென்றேன்.
ஆ
அன்னவர் என்ன தெரிவித்தார்? பெண்ணே, அந்த தாசி இடத்திலே விட்டு விட்டு நீயும் அங்கு இருக்கக்கூடாது, தூரமாக சென்று விடும் என்று கட்டளையிட்டார்.
ஆ
அன்னவர் தாசி இடத்திலே செல்கின்ற பொழுதோ அந்த தாசியின் இடத்தில் சேர்கின்ற பொழுது இவன் மன்மதன் போல் உருவெடுத்து விட்டார்.
ஆ
அந்த தாசிக்கு இவள் மீது இச்சை வந்து விட்டது.
ஆ.
தொழில் நோயால் இருக்கும் என்ற கணவன் இருப்பார் என்பார், மன்மதன் போல் இருக்கிறார் என்று அவரை சேர வந்தார். பெண்ணே, நான் உன்னை அடைவதற்காக வரவில்லை, நளாயினை சோதிப்பதற்காக. அவள் பேரின்பத்தை நாடுகின்றாளா அல்லது சிற்றின்பத்தை நாடுகின்றாளா என்று சோதனை செய்வதற்காக திருமணம் செய்தேன்.